Hi friends, welcome to SARAVADI VLOGS. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னும் நடந்த மூக்கனூர் எருது விடும் திருவிழாவில் பங்கு பெற்ற காளைகளோட வீடியோ தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த வீடியோவில் வந்து ஆர்ஆர் வாசு தலைவருடைய காளை, எக்ஸ்எம்எல்ஏ பிகில், பாரூர் பாட்டில் மணி மற்றும் கேங்ஸ்டார் மற்றும் பல முன்னணி காளைகளோட வீடியோ வந்து இதில் இருக்குது. வீடியோ முழுசாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது வந்து நம்மளுடைய part one video. Part two video வந்து நாளைக்கு காலையில் வரும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம லைவ் போகலாம் தான் நம்ம ஸ்ட்ரீட்டுக்கு போனோம். கடைசியில் அங்கே டவர் வராதுனால லைவ் போட முடியல. நெக்ஸ்ட்டு எந்த ஸ்ட்ரீட் லைவ் வேணும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரைட் வார வலது பக்கம் ஏராளமான கைகளை தாராளமா இருபுறமும் சேர்ந்து ஓடு.
வெள்ளைப்புறா
டோக்கன் நம்பர் எண்பத்தி மூணு நம்பர் ஆறு சின்னமாட்டூர் மீண்டும் மீண்டும் வெள்ளை புறா.
Right side, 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 right side. நேரம் ஒன்பது செகண்ட் இருபத்தோரு பாயிண்ட்.
ஒன்பது செகண்ட் இருபத்தோரு பாயிண்ட்.
பட்டு கேங்ஸ்டர் ரைஸ் எங்கள் ரசிகர்கள் நேரில் சங்கி வந்த வேலை நூத்தி தொண்ணூத்தி ஆறாம் வேலை பேட்டப்பட்டு கேங்ஸ்டர் ரைஸ் ஹவுஸா.
கேங்ஸ்டார்
ஆஹா, ரைட் சைடு.
Right side, right side, right side, தெருவுல ரைட் சைடு, நீங்கள ரைட் சைடு, ரைட் சைடு. ஒன்பது செகண்ட் முப்பத்தி மூணு பாயிண்ட்.
ஒன்பது செகண்ட் முப்பத்தி மூணு பாயிண்ட். பழைய காட்பாடி minnal ராணி
சுரேஷ் வேலை. அப்பா நூத்தி நாற்பத்தி ஒன்பது வேலூர் மாவட்டம் பழைய காட்பாடி minnal ராணி சுரேஷ் ஐயோடு வேலை. சிறப்பாக அழகாக அற்புதமாக ஓடுகொடை காலை. ஆஹா, ரைட் சைடு சென்ற
ஓடிய வேகம் எட்டு செகண்ட் தொண்ணூத்தி மூணு பாயிண்ட்.
எட்டு செகண்ட் தொண்ணூத்தி மூணு பாயிண்ட்.
எட்டு
ராணி டோக்கன் நம்பர் எண்பத்தி ஆறு ராணி கரும்பு minnal ராணி தட்டிவிடு.
கருப்பூர் minnal ராணி
தயவுசெய்து சின்ன பசங்க மந்துகளை யாரும் தெளிவா, தயவுசெய்து மந்துக்குள்ள சின்ன பசங்க யாரும் நிக்காத, தயவுசெய்து வெளியே வந்துரு. வருகின்ற கோரை எண்பத்தி ஆறு. தயவு செய்து தலைவா சின்ன பசங்க
left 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 போடு போடுங்க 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 போடுங்க. எட்டு செகண்ட் அறுபத்தி ரெண்டு பாயிண்ட்.
எட்டு செகண்ட் அறுபத்தி ரெண்டு பாயிண்ட்.
எட்டு செகண்ட்.
பச்சூர் கம்பீர் express அறுபத்தி ரெண்டு ரைட் சைடு தட்டி விடு.
Pachur Gambhir express, Pachur Gambhir express.
ஃபுல்லா ரைட் வர வார வாரம் வலது பக்கம் அறுபத்தி ரெண்டாவது பச்சூர் கம்பீர் கம்பீர் எக்ஸ்பிரஸ்
கம்பீர் எக்ஸ்பிரஸ் காலை கொண்டைய தவிர என்னையா பண்ற எங்கள் மூக்குனர் மந்தையில் வரவேற்பார் சிறப்பார்.
Right side right side right side right side right side. அவங்க போய் சண்டை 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 சண்டை. போடுங்க போடுங்க. ஒன்பது செகண்ட் ஐம்பத்தி மூணு பாயிண்ட் ஒன்று.
ஒன்பது செகண்ட் ஐம்பத்தி மூணு பாயிண்ட்.
அண்ணாருடைய காலை உள்ள லெப்ட் போற டோக்கன் நம்பர் எண்பத்தி ஒன்று ராமநாயக்கன்பேட்டை ஆர் ஆர் வாசு சென்றிடமெல்லாம் வெற்றிடப்பட்டு பல பல பரிசுகளை தட்டி சென்றவன் பல பெருமைக்கு சொந்த வாரா உள்ள லெப்ட் போயா தட்டி விடு.
ராமநாயக்கன்பேட்டை ஆர் ஆர் வாசு தலைவர் காலை.
வருகின்ற காலை டோக்கன் நம்பர் எண்பத்தி ஒன்னு எண்பத்தி ஒன்னு ரூபாய். அப்பா ஆர் ஆர் வாசு ராமநாயக்கன்பேட்டை.
Left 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 left. எட்டு செகண்ட் எண்பது பாயிண்ட்.
எட்டு செகண்ட் எழுபது பாயிண்ட்.
இருந்தா ஆசை இருந்தா சக்தி இருந்தா ஓடுங்க.
குணசிங்கம்
வருகின்ற காலை டோக்கன் நம்பர் எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபாய் கொண்டு வா குணசிங்கம் எங்கள்
தாராளமா இருபுறமும் சேர்ந்து போடு. டோக்கன் நம்பர்
Left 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 சண்டை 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 சண்டை. எட்டு செகண்ட் எண்பத்தஞ்சு பாயிண்ட்.
எட்டு செகண்ட் எண்பத்தஞ்சு பாயிண்ட்.
முருகன் அண்ணாருடைய காலை சின்ன வந்து உள்ள லெப்ட் போவா உள்ள லெப்ட் போவா தட்டி விடு.
குல்லானேரி பெஸ்ட் கண்ணா பெஸ்ட்.
அப்பா left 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 left
எட்டு செகண்ட் அறுபத்தி ஒன்பது பாயிண்ட்.
அறுபத்தொன்பது பாயிண்ட். எட்டு செகண்ட்.
மிரட்டல் நாயகன் என்று பெயர் சூட்டப்பட்டார். ஏய் அடே
பிகிலு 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 பிகிலு.
ஒரே ஒரு நிமிஷம் ராவுடி ராவுடி தனியா தன்றான். ஒரே ஒரு நிமிஷம். தொண்ணூத்தி ஒன்னாம் வாரியமாடு எக்ஸ்எம்எல்ஏ கோவி சம்பத்குமார் எக்ஸ்எம்எல்ஏ வர யாரு?
ஏய்
பிகிலு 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 கப்ப முக்கியம் பிகிலு கப்ப முக்கியம். வாரியமாடு எக்ஸ்எம்எல்ஏ கோவி சம்பத்குமார் ஐயாவுடைய காலை வாரியமாடு எக்ஸ்எம்எல்ஏ பிகிலு ரைட் போ சென்ட்ரேலா ஆல் அடிக்கோ சிங்க
Right side, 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 right side. எட்டு செகண்ட் முப்பத்தோரு பாயிண்ட் எட்டு செகண்ட்.
எட்டு செகண்ட் முப்பத்தோரு பாயிண்ட்.
தட்டி சென்றவர் பல பெருமைக்கு சொந்தக்காரு பெருமாப்பட்டு மைக்கண்ணி வாரிசு.
பெருமாப்பட்டு மைக்கண்ணி வாரிசு.
கண்ணு சின்னசு ஓட்டம் ஆளாதான் இருக்கும். கண்ணு சின்னசு ஓட்டம் அற்புதமா இருக்கும். பெருமாப்பட்டு மைக்கண்ணி வாரிசு வாரிசு ரைட்டு தட்டி விடு.
Right side, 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 right side. சின்ன காளை, சிறிய காளை, அழகான காளை. எட்டு செகண்ட் எண்பத்தி எட்டு பாயிண்ட் எட்டு
எட்டு செகண்ட் எண்பத்தி எட்டு பாயிண்ட்.
ராஜா சின்ன ரோஜா பல இடங்களில், பல நகரங்களில், பல தெருகளில், பல மாவட்டங்களில் பரிசுகளை தட்டி சென்ற மந்தையில், வீதியில், தெருவில் எப்படி திறமை இருந்தா தைரியம் இருந்தா இரு பக்கம் சேர்ந்து கைபோடு. பேராமட்டு ராஜா சின்ன ரோஜா எப்படி அப்பா தொண்ணூத்தி ஏழு. ஆஹா, left left left
left left left left left left left. அபாரமா பாருங்க, அபாரமா போகுது, அட்டகமா போகுது. சண்டை நேரம் ஒன்பது செகண்ட் பதிமூணு பாயிண்ட் ஒன்பது செகண்ட்.
ஒன்பது செகண்ட் பதிமூணு பாயிண்ட்.
அண்ணாவுடைய வாழை மாவட்ட மஞ்சு நாச்சகத்து செயற்குழு உறுப்பினர் சரவணன் பேசுகிற அண்ணாவுடைய வாழை சந்திரமெல்லாம் வெற்றி போட்டு பல பல பரிசுகளை தட்டி சென்றவர்.
கிட்டங்கி கிட்டம்பட்டி பைபாஸ்.
அப்பா கிருஷ்ணகிரி மாவட்டம் அப்பா சங்கத்தின் தலைவர் காலை எழுதுகிறான். எட்டு செகண்ட் அறுபத்தி நாலு பாயிண்ட்.
எட்டு செகண்ட் அறுபத்தி நாலு பாயிண்ட்.